முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து கிடைச்சிது. சரி அதில் சூப் செய்யலாமே, கால் வலிக்கெல்லாம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் வீட்டுக்கு வந்து சூப் செய்யும்போது எடுத்து கட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது உள்ளே ஃபுல்லாக வந்து சொத்தையாகி கிடந்துச்சு. கிழங்கு ரொம்ப பழசாயிடுச்சு போல், நான் தான் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி இதை எதுவும் பண்ண முடியாதுன்னு அதை டிஸ்போஸ் பண்ணதுக்கப்புறமா கிச்சன் ஆர்கனைசேஷன் கவுண்டர் டாப்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் கிட்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் எதுவுமே வீட்டில் இல்லை. சரி பொரி தாளித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு பொரி எடுத்திருந்தேன். யூஸ்வலாக வந்துட்டு வெறும் பொட்டுக்கடலை போட்டு தான் நான் வந்து பொரி தாளிப்பேன். இந்த டைம் கொஞ்சம் நிலக்கடலையும் சேர்த்து தாளிக்கலாமே, கிட்ஸுக்கு அது கொஞ்சம் சேருமே ஹெல்த்தியாக அப்படின்னு சொல்லிட்டு நிலக்கடலை தான் சேர்த்து தாளிச்சிருந்தேன். நீங்கள் நிலக்கடலை பொரி தாளிக்கும் போது சேர்த்துனீங்கன்னா, பச்சை வேர்க்கடலை எடுத்திருந்தீங்கன்னா எண்ணெய் போட்டு கடுகு தாளிச்சதையுமே ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை போட்டிங்கன்னா பொட்டுக்கடலையும் கருக்காது, இதுவும் நல்லா வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மஞ்சத்தூள் இல்லை மிளகாத்தூள் சேர்த்துனீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோ இல்லை சிம் பண்ணிட்டோ அதுக்கப்புறம் சேர்த்துனீங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த தூள் கருக்காமல் பொரி கூட மிக்ஸ் ஆக்கி கிளைக்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது கூட குடிக்கிறதுக்காக க்ரீன் டீ தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்.